வீட்டில் செல்வம் பெருக கடைபிடிக்க வேண்டியவை எவை எவை என்று பார்ப்போங்க. ஒன்று, சமைத்து மற்றும் சாப்பிட்ட பாத்திரங்களை நீண்ட நேரம் கழுவாமல் வீட்டில் வைக்கக்கூடாது. ஆமாங்க, வீட்டில் அழுக்கு துணிகளை சேரவிடக்கூடாது. மூன்று, பூஜையறை பாத்திரங்கள் மங்கும் அளவிற்கு சேரவிடக்கூடாது. நான்கு, எக்காரணம் கொண்டும் வீட்டில் பெண்கள்தான் விளக்கேற்ற வேண்டும். ஆண்களும் ஏற்றலாம். முடியாத வீட்டு விளக்கு இந்த மாதிரி சமயத்தில் ஆண்கள் ஏற்றுவது ரொம்ப நல்லது. ஆனால் குளிர்விக்க கூடாது. ஆண்கள் வந்து விளக்கை பார்த்து வைக்கக்கூடாதுங்க, பெண்கள் தான் செய்யணும். எப்பேற்பட்ட வேலையாக இருந்தாலும் ஆண்கள் அதை விளக்கை நிறுத்துவது, அதாவது குளிர்விப்பது கூடாது. வீட்டில் ஒட்டடை சேர விடக்கூடாதுங்க. அதனை பெண்கள் ஒட்டடை எடுக்கக்கூடாது, ஆண்கள் எடுத்தால் நல்லது. செவ்வாய் வெள்ளி என்று ஒட்டடை எடுக்கக்கூடாது. வீட்டு வாசலுக்கு எதிரே செருப்பு, துடப்பம் இவற்றை நேராக வாசல்படிக்கு நேராக போடக்கூடாது. இவைகளெல்லாம் செய்து பாருங்கள்.